சபையிலே ஜெகமால பேராற்றல்களாம் பெருங்கருணை வடிவங்களெல்லாம் உயராற்றல்களாம் உன்னத வடிவங்களெல்லாம் ஓராற்றலாய் ஒரே லிங்கமாக அற்புத லிங்கமாக ஆற்றல் மிகுந்த லிங்கமாக பிரபஞ்ச லிங்கமாக வழங்கப்பட்ட கொடுக்கப்பட்ட அருளப்பட்ட அற்புதமான இயல்பு நிலையிலே பிரதிஷ்டை செய்யப்பட்ட அருளானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த உயர் ஆனந்த உன்னதமான இறை ஞான ஆனந்த சபையிலே இருந்து இறை கணங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு சகடையிலே உன்னத சூட்சம சகடைகள் பவனி வர ஈரேழு 14 லோகங்களில் உள்ள ஆற்றல்கள்லாம் சகடை ஏறி வர அகத்தியன் முன் செல்ல அற்புத கணங்கள்லாம் பின்வருகின்ற உயர்வான காட்சியானது, உன்னதமான காட்சியானது, உத்தமமான காட்சியானது சத்திய யுகத்தை தர்ம யுகத்தை படைக்க பயணப்படுகின்ற அற்புதமான காட்சியானது அத்தகைய எல்லையிலே இருந்து ஆற்றல் மிகுந்த எல்லையிலே இருந்து சீற்றம் மிகுந்த சிவமகந்த மகா எல்லையிலே இருந்து அமைதி காத்து அற்புதம் நிகழ்த்துகின்ற ஒன்றுமில்லாத நிலையிலே அனைத்து நிலைகளையும் செய்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தலமதிலே இருந்து காத்திருந்து காத்திருந்து யுகங்கள் தோறும் காத்திருந்த திருமுருக கரங்களிலே பிரபஞ்ச ராஜ்யம் தன்னை ஒப்படைத்து சிவம் அமர்ந்த சிவ கைலாய மகா தலத்திலே இருந்து ஈரேழு 14 லோகங்கள் உட்பட 27,000 கோடி லோகங்களுக்கு திருமுருகன் சென்று வருகின்ற நிலை பெற்ற ஆற்றல் மிகுந்த அற்புத தலத்திலே இருந்து நவ கிரகங்கள் வந்தமர்ந்த சீடர்களை விட்டு விலகி நிற்கின்ற உன்னதமான உயர் தலத்திலே இருந்து தர்மராஜன் தன் அற்புதமான அத்தகைய நாணினை கொடுத்து தவத்தில் அமர்ந்த சிவத்தலத்திலே இருந்து நாளைய பிரபஞ்ச ஓட்டத்தை தீர்மானிக்கின்ற அற்புதமான கால தேவன் இறையிடம் அனுமதி கேட்டு செல்கின்ற உயர் தலத்திலே இருந்து அற்புதமான தேவேந்திரன் அமர்ந்து தவம் காணுகின்ற அற்புத தலத்திலே இருந்து பரந்தாமன் 10 அவதார நிலைகளை ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்கு தாரை வார்த்து கொடுத்த தலத்திலே இருந்து ஒட்டுமொத்த ஆற்றல்கள்லாம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக ஆசி கூற காத்திருந்து காத்திருந்து நின்ற கோலம் அமர்ந்த கோலத்திலே தவம் இருக்கின்ற அற்புதமான தலத்திலே அமர்ந்து எண்ணிலடங்கா கணங்கள் அத்தலத்தில் இடங்கேட்டு தவம் இருக்கின்ற தலத்திலே இருந்து ஆற்றல் மேல் ஆற்றலாய் அற்புத ஆற்றலாய் பிரபஞ்ச உயர் உன்னத ஆற்றலாய் உத்தம ஆற்றலாய் உயர் சபை கண்டமர்ந்த அகத்தியத்தின் துணையோடு அத்துணை கணங்களும் எல்லை தாண்டி வழி நடுக இருக்கின்ற கணங்களையெல்லாம் ஒருங்கிணைத்து உயர் சூட்சமமாக வந்தமர்ந்த தென்காசி என்கின்ற அற்புதமான தலமதிலே அமர்ந்து நிகழ்த்திய அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த உயர் ஆனந்த உன்னதமான மகோ உன்னத ஆனந்த நிலை கண்டு அகத்தியன் அமர்ந்த அருளுரையாற்றி பேருரையாற்றி பெருமகா உரையாற்றி வினை கலந்து வினை கலைந்து உரையாற்றி அற்புதமான புண்ணிய நிலைகளை பகிர்ந்து உரையாற்றி புண்ணியனாய் தவசீலனாய் சிவசீலனாய் சித்த பேராற்றலாய் அமர்ந்து அமர்ந்து தவம் கண்டு சிவம் கண்டு சிவமாய் தவம் கண்டு தவத்திற்குள் சிவம் கண்ட அத்துணை ஆற்றல்களை ஒருங்கிணைத்து அகத்தியன் அமர்ந்திருக்க அற்புதம் நிகழ்ந்திருக்க அதிசயம் நிகழ்ந்திருக்க அபூர்வம் நிகழ்ந்திருக்க கண்டோர்கள் வியந்து நிற்க வினை கொண்டோர்கள் அத்தகைய சலன சஞ்சல நிலைக்குள் புகுந்திருக்க வினையை வென்றவர்கள் உயர் சபையை வணங்கி நிற்க உயர் சபையின் உன்னதமான ஆற்றலை பணிந்து நிற்க நற்சீடர்களாய் சூட்சமத்திலே இணைந்து நிற்க அகத்தியன் உணவுண்ணும் நிகழ்வானது எங்கும் காணா நிகழ்வாக ஈரேழு 14 லோகங்களில் உள்ள கணங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து அற்புதமாக அன்னம் உண்ணும் அற்புதமான நிகழ்வுக்கு அகத்தியனை வருக, ஜெகத்தியனை வருக, ஜெக பிரபஞ்ச மகா ஆற்றலை வருக வருக என ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக, ஜெகதீசாய நமக, அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, அகத்தில் அமர்ந்தவனே அகத்தீசாய நமக, ஜகத்தை கொண்டவனே அகத்தீசாய நமக, சிவமாய் அமர்ந்தவனே அகத்தீசாய நமக, சித்தனாய் அமர்ந்தவனே அகத்தீசாய நமக, சிவசூட்சம நூலாய் அமர்ந்தவனே அகத்தீசாய பிரபஞ்சமாய் அமர்ந்தவனே அகத்தீசாய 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 நமக என அகத்தியத்திற்கு அற்புதமான ஜெகத்தியத்திற்கு அத்துணை நிலைகளையும் சமர்ப்பணம் செய்து உயர் சித்தனே உன்னத சித்தனே நல்லாசானே பேராசானே பெரும் கருணை வடிவமே உயராசானே உயர்ந்து நிற்பவனே ஞானத்தை வழங்கி வள்ளலாயிருந்து மகிழ்வனே வருக வருக, சகல கலைகளை கற்றவனே வருக, சகலகலா வல்லவனே வருக என அகத்தியத்தை பணிந்து நிற்கிறோம், ஜெகத்தியத்தை வணங்கி நிற்கிறோம். ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய ஜெகதீசாய நமோ நமோ நமக. இது சங்கு சங்கு.
இறை நிலை பிரபஞ்ச மகா சபையின் ஏற்றமிகு நிலைதனை ஏற்று தன் உளநிலையில் அருள் நிலையாய் ஜென்ம நிலையால் நற்தொடர்பின் மூலமாக நற்குருதனை வாழும் குருதனை சிவமகா வாலை சித்தனாய் அவனை ஏற்று நின்று நடந்தேறுகின்ற அற்புதமான சற்சங்கம நிகழ்விலே சிவம் உள்ளிட்ட கணங்கள் எல்லாம் அமர்ந்திருந்து அருள் நிலையாய் ஆசி நிலைகள் வழங்குகின்ற அற்புதமான சிவ சற்சங்கம நிகழ்வுதனில் ஏற்றமிகு பெருநிலையாய் உணவருந்தும் அற்புதமான ஆற்றல் கொண்டு அழைக்கின்ற சித்தனே வாழ்த்துகின்றோம். ஏற்று நின்றவனுக்குள் ஏற்புடைய நிலைதனை உள்ளுக்குள் செலுத்துகின்ற சிவசூட்சம ஆற்றல்தனை தன்னகம் கொண்டிருக்கும் சித்தனது சீடனாக வலம் வரும் உமக்கும் உம்மை சார்ந்தோர் உம் இணைநிலை நின்றோர் இல்லாள் மழலையர்கள் யாவருக்கும் கிளை சபைதனை கண்டு சச்சங்க நிகழ்வோடு அருள்நிலையாய் வந்து அமர்ந்த சபை தொடர்பாளர்கள் தொண்டர்கள் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் அருள் நிலை கொண்ட ஆசிகள் வழங்கி மகிழ்ந்து ஏற்றமிகு நிகழ்வாம் கணங்கள் எல்லாம் உணவருந்தும் அற்புத நிகழ்விற்கு அகத்தியன் எழுகின்றோம் பெருமகிழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக. எல்லாம் சொல்லுங்க. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.